வணக்கம். பழனி விநாயகா ஜோதிடம் எம்பி aranganathan Gajamukhan astro TV சேனலுக்காகவும் பழனி விநாயகா ஜோதிடம் அஸ்ட்ரோ டிவி சேனலுக்கும் நம்ம பதிவு போட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் இன்று புலிப்பாணி பாடல் நூற்றி பதினேழு அது என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பாரப்பா இன்னும் ஒரு புதுமை கேளு, பால்மதியும் பரமகுரு ஏழில் நிற்க, சீரப்பா ஜென்மனுக்கு வேட்டல் இல்லை, செந்திருமால் தேவியுமோ விலகி நிற்பாள், கூரப்பா குமரியவள் இல்லாமல் தான் குமனோட வங்கிசமும் நாசமாச்சு, ஆரப்பா அயன் விதியை கூறலுற்றே அப்பனே புலிப்பாணி பாடினேனே. கேளப்பா இன்னும் ஒரு புதுமை சொல்லுகின்றேன். சந்திரன் குரு சேர்க்கை பெற்று லக்னத்திற்கு ஏழில் நிற்க அந்த ஜாதகனுக்கு விருப்பு வெறுப்பு இருக்காது, வேட்டல் இல்லை, விருப்பு வெறுப்பு அவனுக்கு இருக்காது. பாற்கடலில் வாழும் திருமாலும் லட்சுமியும் அவனை விட்டு விலகியே இருப்பார்கள். மேலும் அந்த ஜாதகன் மனைவி இல்லாமல் மக்கள் இல்லாமல் அந்த ஜாதகனின் வம்சம் நாசமாகும். பிரம்மன் எழுதிய விதியை யாரால் மாற்ற முடியும் என்று புலிப்பாணி பாடி வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறார். அப்ப பாரப்பா இன்னும் ஒரு புதுமை கேளு, கேட்டுக்கொள், இன்னும் ஒரு புதுமையான செய்தியை சொல்கிறேன். பால்மதியும் பரமகுரு ஏழில் நிற்க, பால்மதி என்று சொல்லப்படக்கூடிய வளர்பிறை சந்திரனும் பூர்ண சந்திரனும் பரமகுரு என்று சொல்லக்கூடிய தேவகுருவும் ஏழில் நிற்க. இங்க பரமகுருனா சூட்சுமம், கவனிச்சுக்கோங்க. ஆனா இப்ப நம்ம பாட்டுக்கு சொல்லிடுவோம். பால்மதியும் பரமகுரு ஏழில் நிற்க, சீரப்பா ஜென்மனுக்கு வேட்டல் இல்லை, செந்திருமால் தேவியுமே விலகி நிற்பாள். அப்ப பாரப்பா இன்னும் ஒரு புதுமை கேளு, பால்மதியும் பரமகுரு ஏழில் நிற்க, கேட்டுக்கொள், இன்னும் ஒரு புதுமையான செய்தியை சொல்கிறேன் கேட்டுக்கொள். சந்திரன் குரு சேர்க்கை பெற்று லக்னத்துக்கு ஏழில் நிற்க அந்த ஜாதகனுக்கு விருப்பு வெறுப்பு இருக்காது, ஜென்மனுக்கு வேட்டல் இல்லை, செந்திருமால் தேவியுமே விலகி நிற்பாள். செந்திருமால் பாற்கடலில் வாழும் பெருமாளும் அவனுடைய மனைவியான லட்சுமி தேவியும் அவன் கூட இருக்க மாட்டாங்க, அவனை விட்டு விலகி இருப்பாங்க. கூரப்பா குமரியவள் இல்லாமல் தான் அந்த ஜாதகனுக்கு மனைவி இல்லாம குமரனோட வங்கிசமும் நாசமாச்சு. அப்ப அவனுக்கு மனைவி இருக்காது, இருந்தாலும் குழந்தை கிடைக்காது, அதன் மூலம் அவன் வம்சம் அழிஞ்சிரும், நாசமாச்சு. ஆரப்பா அயன்வதை கூறலட்டேன். அயன்னார் பிரம்மா.
அப்ப அயன் இந்த இடத்துல பிரம்மா எழுதிய எழுத்தை நான் சொல்லியிருக்கிறேன். அப்பனே புலிப்பாணி பாடினேனே, புலிப்பாணி நான் பாடி வச்சுட்டேன். பிரம்மா எழுதிய விதியை யாரால் மாற்ற முடியும் என்று புலிப்பாணி சொல்லிட்டேன், கேட்டுக்கங்க அப்படிங்கிறார். கேளப்பா இன்னும் ஒரு புதுமை கேளு சொல்லுகிறேன். சந்திரன் குரு சேர்க்கை பெற்று லக்னத்திற்கு ஏழு நிற்க அந்த ஜாதகனுக்கு விருப்பு வெறுப்பு இருக்காது. பாற்கடலில் வாழும் திருமாலும் லட்சுமியும் அவனை விட்டு விலகி இருப்பார்கள். மேலும் அந்த ஜாதகன் மனைவி இல்லாமல் மக்கள் இல்லாமல் அந்த ஜாதகனின் வம்சம் பூண்டோடு அழிந்து போகும். பிரம்மன் எழுதிய இந்த விதியை யாரால் மாற்ற முடியும் என்று புலிப்பாணி உங்களுக்கு சொல்லிவிட்டேன், கேட்டுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறார். இதுவும் ஆணுக்கு எழுதுனதுதான். ஒரு சில பாட்டு பெண்களுக்கு பொருந்தி வரும், ஒரு சில பாட்டு ஆண்களுக்கு மட்டுமே பொருந்தி வரும். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆண்களுக்கு தான். அப்ப ஏழுல குருச்சந்திரன் இருந்தால் எல்லாம் சொல்லுவாங்க யோகம்னு சொல்லுவாங்க. இங்க நம்ம ஐயா புலிப்பாணி யோகம் என்று சொல்லவில்லை, கெடுதல் என்று தான் சொல்லியிருக்கிறாரு. அப்ப ஏழுல குரு சந்திரன் இருந்தா லக்கணத்தை பார்ப்பாங்க. குரு சந்திரன் ஏற்கனவே பகை கிரகங்கள் ரெண்டுமே. குருவுக்கு சந்திரன் பிடிக்காது, சந்திரனுக்கு குருவை பிடிக்காது. ஏன்னா அங்க பெரிய குரு மகா துரோகம் ஒளிந்து கொண்டு இருக்கிறது. இதை பிற்பகுதியில் நம்ம சொல்வோம். முன்னொரு பாட்டு முடிஞ்சோடனே விளக்கத்தோட சொல்ல போறோம். அப்ப ஏழுல குரு சந்திரன் இருக்கிறது யோகம் அல்ல. லக்னத்திற்கு ஏழில் குரு சந்திரன் இருந்தால் அந்த ஜாதகன் விருப்பு வெறுப்பு இல்லாதவனாக இருப்பான். அந்த ஜாதகனுக்கு மனைவி அமைவது சிரமமாக இருக்கும். அந்த ஜாதகனுக்கு மனைவி அமைந்தாலும் குழந்தை கிடைப்பது சிரமமாக இருக்கும் என்று புலிப்பாணி அறுதியிட்டு உறுதியாக சொல்லியிருக்கிறார். கவனம், பார்ப்போம்.